கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவந்தி உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் ஐவரும் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ் என்று அழைக்கப்படும் பாதாள உலக குழு தலைவரான சஞ்சீவகுமார சமரரத்னவின் கொலையின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவந்தி மற்றும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த ஐவரும் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இலங்கை போலீஸ் அறிவித்துள்ளது. புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் பாதாள உலக குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இஷாரா செவந்தி பிரதான சந்தேக நபராக அடையாளப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் இலங்கை போலீசாரால் பல மாதங்களாக தேடப்பட்டு வந்த இஷாரா செவந்தி மற்றும் கெகல் பத்திர பத்மியின் நண்பர்கள் என கூறப்படும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் நேபாள போலீசார் நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.